வணக்கம் மக்களே, மக்களுக்கு மக்களே. குறிஞ்சி பாட்டில் கபிலர் வந்து 99 வகையான மலர்களுடைய பெயரை சொல்லியிருப்பார் இல்லையா? அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகளில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 61வது மலர் சிறு செங்குருளி. சரியா? சிறு செங்குருளி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், சாமி சத்தியமாக நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவீங்க. ஆனால் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். குளம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த குளத்துல தாமரை பூத்து கிடக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த சிறு செங்குருளி பூவையும் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த தாமரை பூத்திருக்கிற அந்த குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்துல பாசி படர்ந்து கிடக்கிற மாதிரி இருக்கும். நிறைய எக்கச்சக்கமாக அந்த நிறைய இலைகள் படர்ந்து படர்ந்து கிடக்கும். கேட்டால் இது ஏதோ ஒரு வகையான பாசி போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போவோம். ஆனால் இந்த மாதிரியான இலை வடிவம் இருக்கிற ஒரு பாசி மாதிரி அந்த இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுங்க. குப்பை மேனி இலை இருக்கு பாருங்க, அந்த குப்பை மேனி இலை மாதிரியே தான் இருக்கும். எக்ஸாக்டா அப்படியே அந்த விசிறி வடிவத்துல அந்த குப்பை மேனி இலை மாதிரியே இருக்கும். அதுல ரொம்ப குட்டியா ஒரு வெள்ளைப்பூ பூத்திருக்கும். இதுதான் சிறு செங்குருளி பூ. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோடல். கோடல் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநில பூ எது? இப்ப பதில் சொல்லுவீங்க, காந்தல். அந்த காந்தல்ல வெண்காந்தல் பூ இருக்கு இல்லையா, அதை தான் கோடல் அப்படின்னு இன்னொரு பெயர்லையும் அழைக்கிறாங்க. அடுத்தது கைதை. கைதை அப்படின்னா எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படிலாம் யோசிக்க கூடாது. நோ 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 நோ, அந்த கைதை கிடையாது. இது நமக்கு எல்லாருக்குமே பிரியமான தாழம்பூ. முன்னாடியெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு கூட தாழம்பூவை வந்து அடிக்கடி தலையில சூடுவாங்க. ஆனா இப்ப பெரும்பாலான இடங்கள்ல என்ன, எங்கேயுமே தாழம்பூ தலையில சூடுறதை பார்க்கறதே முடியல. அந்த அளவுக்கு தாழம்பூ அப்படிங்கிறது பழக்கத்துல இருந்து போன மாதிரியே இருக்கு. ஆனா இந்த தாழம்பூவோட மனம் ரொம்ப அல்டிமேட்டான மனம். ஏதாவது ஒரு புதருக்குள்ள நம்ம பார்க்கவே முடியாத ஒரு இடத்துல இந்த தாழம்பூ வளர்ந்திருந்தா கூட, பூத்து நின்னா கூட, இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேங்கிற அளவுக்கு அந்த மனம் வந்து நம்மளை இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு மனம் இந்த தாழம்பூவுக்கு உண்டு. அடுத்தது வழை. வாழையிலிருந்து அந்த குறில தூக்கிட்டா இந்த வாழை அப்படிங்கிறது வரும். அதனாலதான் தமிழை வந்து ரொம்ப தெளிவா எழுதுங்க, தவறே இல்லாம எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா வார்த்தைகளுக்கும் இங்க பொருள் இருக்கும். வாழை மலர் நம்ம பார்த்ததுல அந்த நெடில தூக்குனா வழை அப்படின்னு குறிப்பிடக்கூடிய இந்த பூ எதனுடைய பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுரப்புன்னை. சுரப்புன்னை மரத்தினுடைய பூ தான் வழை. இந்த பூ பார்க்கறதுக்கு நல்ல வெண்மை நிறத்துல இருக்கும். நாகலிங்க பூ இருக்கு இல்லையா, நாகலிங்க பூ வந்து வடிவம் இருக்குல்ல, அப்படி குண்டா அப்படி இருக்கும்ல, அதே மாதிரி குண்டு மாதிரியான அந்த வடிவத்துல தான் உருண்டையா இருக்கும் இந்த வளைப்பூ. இந்த சுரபுன்னை மரம் எந்த நிலத்துல வளர்ந்துருக்கோ அந்த நிலத்துல தண்ணீர் அப்படிங்கிறது, நீரினுடைய அளவு அப்படிங்கிறது எந்த காலத்திலையும் வற்றவே வற்றாது. அந்த சுரபுன்னை மரம் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலமானது, அந்த மண் பகுதியானது எந்த காலத்திலையும் பாலை நிலமா மாறும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட இடத்துல தான் சுரபுன்னை மரம் வளர்ந்திருக்கும். அந்த இடம் நல்ல நீர் செழிப்பான இடம், நல்ல நீர்வளம் மிக்க இடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க சுரபுன்னை மரம் வளர்ந்திருந்தா போதும், அதனுடைய அறிகுறி தான் அது. அடுத்தது என்ன மலர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காஞ்சி மலர். காஞ்சி மலர் அப்படிங்கிறது இந்த நல்ல மிளகு இருக்கு பாருங்க, அந்த நல்ல மிளகு வந்து எப்படி ஒரு நீட்டுக்கு வளர்ந்துருக்கோ அப்படியே தான் வளர்ந்துருக்கும். ஆனா அந்த நல்ல மிளகுனுடைய காய் வந்து முதல்ல பச்சையா இருக்கும்ல பாக்குறதுக்கு உருண்டை உருண்டையா. ஆனா இந்த காஞ்சி மலர் வந்து அப்படியே ஒரு பர்பிள் நிறத்துல, இல்ல பிங்க் நிறத்துல, இல்ல அரக்கு நிறம், எந்த நிறம் வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். அவ்வளவு அழகான மூன்று நிறமும் கலந்து கூட சில சமயங்கள்ல பாக்குறதுக்கு இருக்கும் அந்த காஞ்சி மலர். இதுதான் காஞ்சி மலர். அப்படியே ஒரு கொத்து மாதிரி அப்படியே பூத்திருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் காஞ்சி மலர். அடுத்தது மணிக்குலைப்பூ. மணிக்குலைப்பூ அப்படின்னு சொல்லும்போது நான் ஆம்பல் பூவை பத்தி பேசும்போது கூட நம்முடைய வாசகர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, மணிப்பூ வந்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன் அதனுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெய்தல் பூவும் மணிக்குலை பூவும் ஒண்ணுதான். நான் நெய்தல் பூ பத்தி பேசும்போது எனக்கு நெய்தல் பூ சரியா தெரியல, யாராவது தெரிஞ்சா பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தேன். ஆனா இந்த நெய்தலும் மணிக்குலையும் ஒரே பூவை தான் சொல்லியிருக்காங்க, பெயர் தான் வேற வேற. அதே கடல் நிலங்கள்ல அந்த கழியில அந்த மாதிரியான பகுதிகளில் தான் இந்த மணிக்குலையாகட்டும் இல்லை இந்த நெய்தல் பூவாகட்டும் மலருது. அடுத்தது பாங்கற்பூ. பாங்கற்பூ இது என்ன தமிழ் பெயர் மாதிரியே தெரியலையே, ஒரு வட இந்திய பெயர்ல இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சிந்திப்பீங்க. ஆனா பாங்கற்பூ அப்படிங்கிறதும் நம்முடைய குறிஞ்சி பகுதியில வளர்ந்த ஒரு பூ தான். இப்போ நம்ம பல் துலக்கிறதுக்கு எப்படி ஆலங்குச்சியையும் வேப்பங்குச்சியையும் பயன்படுத்துறோமோ அதே மாதிரி மெஷ்வாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குச்சியை பயன்படுத்துறோம் தெரியுமா? பாங்கர் பூவினுடைய மரம் அப்படிங்கிறது பாங்கர் மரம். இந்த பாங்கர் மரம் அப்படிங்கிறதும் மேஷ்வாக்கினுடைய மரம் தான் இந்த பாங்கர் மரம். சரியா? அடுத்தது மராம். மராம் மரம் அப்படிங்கிறது வந்து என்னன்னா இப்பவும் மராம் அப்படிங்கிற பெயர்ல தான் நம்ம வந்து அதை அழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பூவை பார்த்தீங்க அப்படின்னா கொத்து கொத்தா பூக்கும், நல்ல வெள்ளை நிறத்துல கொத்து கொத்தா பூக்கிற ஒரு பூ மராம் மரத்தோட பூ. நல்ல மனம், மராம் மரத்தோட பூவுக்கும் நல்ல ஒரு மனம் இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தணக்கம். தணக்கம் பூ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த ஆமையோட ஓடு இருக்கு பாருங்க, அந்த ஆமையினுடைய ஓட்டுக்கு மேல பூ பூத்துனா எப்படி இருக்கும்? எக்ஸாக்ட்லி தணக்கம் பூ அப்படிதான் இருக்கும். பச்சை நிறத்துல ஒரு ஓடு மாதிரியே இருக்கும். அந்த ஓட்டுக்கு மேல பன்னீர் பூ இருக்குல்ல, அந்த பன்னீர் பூவை குத்தி வச்ச மாதிரியே இருக்கும். பன்னீர் பூவும் ஒரு ஒரு பச்சை நிறத்துலான ஒரு ஓடும் கலந்த ஒரு கலவை அப்படின்னு சொல்லலாம் இந்த தணக்கம் பூ. இதை வந்து இப்போ பழக்கத்துல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மஞ்சனத்தி மரம், அப்புறம் நுணா மரம். இந்த மரத்தினுடைய பூவை தான் இந்த தணக்கம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பேச்சு வழக்குல நுணா மரம் அல்லது மஞ்சனத்தி மரம். சரியா? அடுத்தது ஈங்கை மலர். ஈங்கை மலர் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு செடி மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனா சங்க இலக்கியங்கள் வந்து இதை எப்படி சொல்லுது அப்படின்னா, இதை ஒரு கொடி அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஈண்டங்கொடி அப்படின்னு சங்க இலக்கியங்கள்ல இந்த ஈங்கை மலரோட செடியை அல்லது கொடியை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பூ வந்து இரண்டு நிறத்துல இருக்கும். இந்த ஈங்கை பூ அப்படிங்கிறது வெள்ளை நிறத்துலயும் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு துவர் நிறம். துவர் நிறம் அப்படிங்கிறது வந்து ஒரு அரக்கு நிறம் தான் துவர் நிறம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஒரு மாதிரி அரக்கு நிறத்துல இருக்கும். இன்னொன்னு வெள்ளை நிறத்துல பூக்கும் இந்த ஈங்கை மலர் அப்படிங்கிறது. அடுத்தது இலவம். இலவம் அப்படின்னு சொன்னோன்னா நிறைய பேர் வரது வந்து என்னன்னா, இலவம் பஞ்சோட பூவா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இல்லை, இலவம் பஞ்சோட பூ கிடையாது. இந்த இலவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஒத்த மரமா வளர்ந்து நிற்கும். நல்ல ஒரு அந்த மரம் வந்து பார்க்கறதுக்கு நெடு நெடுன்னு நல்ல அழகா வளர்ந்துருக்கும். ஆனா அந்த மரம் வந்து விரிஞ்சு பறந்து நல்ல கிளைகள் பரப்பி வளர்ந்துருக்கும். அதுல உள்ள இலைகள் எல்லாம் உதிர்ந்துரும். உதிர்ந்துட்டு இந்த பூ மட்டுமே அப்படியே ரத்த சிவப்பு நிறத்துல மரம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும். பார்க்கறதுக்கு எங்க நம்ம திரும்பி இருந்தாலும் போற வழியில கண்டிப்பா இதை திரும்பி பார்க்காம போகவே மாட்டோம். நம்மளை அப்படியே இழுத்து பார்க்க வைக்கிற ஒரு பூ நிறைந்திருக்கிற மரம் இந்த இலவ மரம், இந்த இலவம் பூ. அடுத்தது கொன்றை. கொன்றை அப்படின்னாலும் எல்லாருக்குமே தெரியும், சரக்கொன்றை. மஞ்சள் நிறத்துல அப்படி ஒரு அழகான பூ. அதுவும் இந்த சாலை ஓரங்கள்ல உதிர்ந்து கிடக்கும் பாருங்க. நிறைய போட்டோகிராஃபருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு வியூ, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் அப்படிங்கிறது ஒரு தேவதை வந்து ஒரு படத்துல சிக்கிற மாதிரி அவ்வளவு அழகான ஒரு ஃப்ரேம் வந்து அந்த கொன்றை மலர்கள் படர்ந்து கிடக்கிற அந்த சாலை ஓரங்கள் அவங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப அழகு. ஒரு கவிதை ஆகட்டும், இல்லைன்னா ஒரு கேலண்டர் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இந்த சரக்கொன்றை மலரையும் அந்த சரக்கொன்றை மலர்கள் படர்ந்திருக்கிற அந்த சாலை ஓரங்களையும் புகைப்படமா எடுத்து கொடுத்திருப்பாங்க. நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருக்க முடியும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடும்பு. இந்த அடும்பு பூ அப்படிங்கிறது கடற்கரையில அந்த மணல் பரப்புல பறந்து விரிஞ்சு கிடக்கும். நிறைய பேர் பார்த்திருப்போம். அப்படியே அந்த ஊதா நிறத்துல பூத்து கிடக்கும். அந்த பச்சை இலைகளுக்கு நடுவுல இந்த ஊதா பூ பூத்து இருக்கிறது ரொம்ப வித்தியாசமாவும் ரொம்ப அழகாவும் இருக்கும். ஏதோ ரொம்ப தனித்துவமா தெரியும். கரையே ஏற்கனவே அழகுதான், அந்த கடற்கரைக்கு இன்னும் அழகு கூட்டுற மாதிரி இந்த அடும்பு பூத்து கிடக்கும். முயலுக்கெல்லாம் இந்த அடும்புவை வந்து நம்ம இரையா பறிச்சு போடுவோம், இதனுடைய இலையை. அடுத்தது ஆத்தி. ஆத்திப்பூ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூவரசு பூ ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க கடந்த பகுதியில. அந்த பூவரசு பூ எப்படி இருக்கும், அப்படியே கூம்பி நீளமா இருக்கும்ல. இது கூம்பி அப்படி நீளமா இல்லாம கொஞ்சம் அதுல இருந்து அளவுல கொஞ்சம் சிறிய வடிவுல இருக்கும்.
அப்படியே எக்ஸாக்டா அந்த பூவரசு பூ வந்து எப்படி ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கும், நடுவுல அப்படியே ஒரு ரத்த சிவப்பு நிறத்துல அந்த மெரூன் கலர்ல உள்ளுக்குள்ள பாக்குறதுக்கே அழகா இருக்கும்ல, கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். ஒருவேளை இதை வந்து சின்னதா செஞ்சு அதுக்கப்புறம் அதை செஞ்சாங்களா, இல்ல அதை அந்த மரம் உருவானதுக்கு அப்புறம் இந்த பூ உருவாச்சுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிற அளவுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ஆத்திப்பூ கிட்டத்தட்ட இரண்டு நிறத்துல இந்த ஆத்திப்பூ மலரும். ஒண்ணு இந்த மஞ்சள் நிறம், இன்னொன்னு இந்த வெள்ளை நிறம். சரியா? இதுதான் ஆத்திப்பூ. அத்திப்பூவையும் ஆத்திப்பூவையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அத்திப்பூ வேற, ஆத்திப்பூ வேற. அடுத்தது அவரை. அவரை பூ வந்து நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், நிறைய பேர் பார்த்திருப்போம். அப்படியே ஒரு ஊதா நிறமும் அந்த பிங்க் நிறமும் கலந்து வந்தா என்ன மாதிரியான ஒரு நிறம் வருமோ அந்த மாதிரியான ஒரு நிறத்துல பூக்கக்கூடியது. வெள்ளை பூவுமே உண்டு. அவரையும் இரண்டு விதமான நிறங்கள்ல பூக்கும். ஒண்ணு வெள்ளை நிறம், இன்னொன்னு அந்த ஒரு மாதிரியான அந்த ஊதா நிறம். பகன்றை. பகன்றை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க கடற்கரை ஓரத்துல அந்த அடும்பு பூ சொன்னேன் இல்லையா, அந்த அடும்பு பூ வெள்ளை நிறத்துல பூத்தா எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும் இந்த பகன்றை பூவும். பொதுவா பூ மலருகின்ற காலம் அந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒண்ணு சூரியன் முழுக்க மறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாலை நேரத்துல அந்த 6 மணிக்கு மேல பூக்கள் மலரும். அப்படி இல்லையா பகல் நேரத்துல பூக்கள் மலரும். அப்படித்தானே நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆனா இந்த பகன்றை மலர் மட்டும் அந்த சூரியன் இறங்க இறங்க, அதாவது ஒரு 4 மணி 5 மணில இருந்து அந்த சூரியன் இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன் மெல்ல, அந்த நேரத்துல அந்த இறங்க இறங்க மலருகின்ற ஒரு பூ எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பகன்றை மலர்கள் தான். ஆனா இந்த பகன்றை மலர் அப்படிங்கிறது சூரியன் வித்தியாசமான ஒரு நேரத்துல மலரக்கூடிய ஒரு பூ. சரியா? எங்கேயாவது ஒரு துணுக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்தது பலாசம் பூ. பலாசம் பூ வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய கோவில்கள்ல தல விருட்சமா கூட இந்த பலாச மரம் இருந்துட்டு இருக்கு. இந்த பலாச மரத்துடைய பூவை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு நிறம், ஒரு சிவப்பு நிறம், கிட்டத்தட்ட ஒரு ரத்த நிறம் தான். வட இந்தியாவுல வந்து பயங்கரமா இதை வந்து கொண்டாடுவாங்க இந்த பலாச மரத்தோடைய பூவை. ஏன்னா அங்க வந்து காளிக்கு உயிர் பலி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா? அப்படி உயிர் பலி கொடுக்க விரும்பாதவங்க இலையில இந்த பலாச மரத்தினுடைய பூவை படையலா போடுவாங்களாம். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான கதை நம்ம தமிழ்நாட்டுல நான் உங்களுக்கு சொல்லட்டுமா இந்த பலாச மரத்தை வச்சு. இந்த பலாச மரத்தினுடைய பூவை இப்ப நம்ம புரசு அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். சரி, இன்னைக்கு வழக்கத்துல இருக்கக்கூடியது புரசு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாளா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவோம்ல. இப்பெல்லாம் குழந்தை பேரு இல்லாதவர்கள் என்ன சொல்லுவாங்க, அவங்கள வந்து அரச மரத்தை சுத்தி வாங்க அப்படின்னு சொல்லி அரச மரத்தை சுத்தி வரக்கூடிய பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? ஆனா இந்த அரச மரத்தை சுத்தி வர்றதுக்கு முன்னாடி இந்த புரச மரத்தை தான் சுத்தி வந்துட்டு இருந்திருக்காங்க. ஒருவேளை அது கை கொடுத்துதா கை கொடுக்கலையா, எந்த நம்பிக்கை அங்க விட்டு போச்சுது அப்படிங்கிறது தெரியல. அந்த புரச மரத்தை விட்டுட்டு அந்த அரச மரத்துக்கு மாறினாங்க பாருங்க. அதை வச்சுதான் இந்த பழமொழியே உருவாச்சுதாமாம், அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாளாம் அப்படிங்கிறது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை அப்படிங்கிறது இந்த புரசு மரத்தினுடைய இந்த பலாச மரத்தினுடைய பூவுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. பிண்டி. பிண்டி அப்படிங்கிறது வந்து என்னன்னா அசோக மரத்தினுடைய பூ தான் பிண்டி பூ. நிறைய பேரு பிண்டி பூ அப்படின்னு சொல்லினா என்ன பூவை வந்து இன்னைக்கு கூகுள்ல எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இட்லி பூ இருக்கு இல்லையா, அந்த வெட்சிப்பூ, அந்த வெட்சி பூவினுடைய படத்தை எடுத்து இதுதான் பிண்டி பூ அப்படின்லாம் நிறைய பேர் போட்டு விட்டுருக்காங்க. இல்லை, வெட்சிப்பூ வேற பிண்டிப்பூ வேற. ஆனா கிட்டத்தட்ட இரண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய குழப்பம் போல உங்களுக்கு. பிண்டிப்பூ வேற, பிண்டிப்பூ அப்படிங்கிறது அசோக மரத்தினுடைய பூ, இட்லி பூங்கிறது வேற, அதாவது வெட்சிப்பூ நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், தித்திப்பூ அப்படிங்கிற பெயர்ல எல்லாம் அழைப்பாங்க. அடுத்தது வஞ்சி. இந்த வஞ்சிப்பூ அப்படிங்கிறது சங்க இலக்கியத்துல ரொம்ப ரொம்ப பிரபலம். ஏன்னா வஞ்சிப்பூ சூடி தான் போருக்கே போவாங்க. மறவர்களாகட்டும் மன்னர்களாகட்டும் இந்த பூவை சூடாம போக மாட்டாங்க. இந்த பூ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கருவேல மரத்துல பூ பூக்கும் பாருங்க, அந்த மஞ்சள் நிறத்துல அப்படியே ஒரு சின்ன காம்புல அப்படியே குச்சு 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 குச்சா அப்படியே பூத்திருக்கும் இல்லையா, அப்படியே கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும் இந்த வஞ்சி பூவும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பித்திகம். பித்திகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சூடக்கூடிய ஒரு பூ தான். ஆனா மணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முல்லை பூ மாதிரி. இருவாச்சி பூ இருக்கு பாருங்க, இருவாச்சி பூ வந்து ஒத்த எடுக்கா பூத்திருந்தா எப்படி இருக்கும், அதுதான் பித்திகம். ஆனா அந்த பித்திகம் பூ வந்து இன்னைக்கு முல்லை அப்படிங்கிற பேர்லயும் அந்த பித்திகம் பூவை இன்னைக்கு வழக்கத்துல அழைக்கிறாங்க. முல்லைங்கிற பேர்லயே தான் அந்த பித்திகம் பூவையும் அழைக்கிறாங்க. ஆனா முல்லைப்பூ வேற, இந்த பித்திகம் பூ வேற. முல்லைப்பூ வந்து நறுமணம் பயங்கரமா இருக்கும், நல்ல ஒரு நறுமணம் முல்லைப்பூவுக்கு இருக்கும். அந்த அந்த பித்திகம் பூ வந்து சுத்தமா மணக்காது. ஆனா அந்த அழகுக்காக விரும்பி நிறைய பெண்கள் இன்னைக்கு தலையில சூடுறாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பூக்களை நம்ம அடுத்த பகுதியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.